மக்களே, உங்கள எத்தனை பேர் இப்ப இந்த ஒரு காணொலி ஒண்ணு, அது நான் வந்து இப்ப பார்த்தபடியா எனக்கு வந்து அது அவ்வளவு அதிர்ச்சியா இருக்குது. இது நீங்க பல மாதங்களாக அப்படியான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க, அதனால உங்களுக்கு அது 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 ஒரு சர்வசாதாரணமா இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் என்ன அப்படின்னா, இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த டிக்டாக் அப்படின்னுவாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு இருக்கிற சோசியல் மீடியாலேயே அந்த ஒரு நாகரிகம் இல்லாம நடந்துக்கிற எந்தவித பயமும் இல்லாம ஒரு கூட்டம் வந்து ஒரு சோசியல் மீடியால செயற்படுறதுன்னா அந்த டிக்டாக் கூட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? சோ அப்ப அந்த ஒரு டிக்டாக்ல வந்து அது லைவ் அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வந்து இப்ப ஒரு முப்பது வயது, முப்பத்தஞ்சு வயது, நாற்பது, நாற்பத்தஞ்சு வயது, ஐம்பது வயதுல இருக்கிற நபர்கள் அந்த கூட்டா சேர்ந்து பேசி கொண்டிருக்காங்க. அதுல என்னத்தை இவங்க பேசுறாங்க, மணிக்கணக்கில் பேசுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, கிருஷ்ணாவை ஒழிக்கணும், அவனோட காலை கைய வந்து உடைக்கணும், காலில் இருக்க எலும்பை எண்ணணும், அவனை நான் அடிக்கிறேன், அவனை நான் ஒழிக்கிறேன், அவனை பத்தி தப்பான விடயங்களை டிஜிட்டல்ல பரப்பலாம், அதுக்கான கூட்டங்கள் இருக்கு, இது தெரியாதா, நான் காசு தாரேன், நான் காசு தாரேன் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் ஒண்ணு பண்ணுது. எனக்கு நெஞ்சு வெடிக்குது சத்தியமா. சோ இது வந்து படங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அதுலயும் படங்கள்ல வில்லன்கள் வந்து ரகசியமா தான் பண்ணுவாங்க. படத்துல வர்ற வில்லனுக்கு கூட அது ரகசியமா பண்ணணும்னு ஒரு பயம் ஒன்று இருக்கு. அப்படிதான் டைரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கையில இது ஒரு சோசியல் மீடியா, பல கோடி பேர் பார்ப்பாங்க. இவங்க பண்றது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய கொடூரம். இது வந்து எந்த நாட்டிலையுமே அனுமதிக்க மாட்டாங்க. இப்படி பப்ளிக்கா ஒருத்தனை வந்து இப்படி அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு வந்து கூட்டா பேசுற விடயம் எந்த வித பயமும் இல்லை, எந்த வித பயமும் இல்லை, எந்த வித மானத்தை பத்தியும் கவலைப்படல. தங்களோட முகத்தை காமிச்சு மக்களே, முகத்தை காமிச்சு. அப்ப அவங்களுடைய அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அவங்கள பெத்தவங்க, ஆஹ் இனிமேல் அவங்களுக்கு வரப்போறவங்க, இது இப்ப ஒரு ஒரு மனுஷனா பிறந்தவனுக்கு இதெல்லாம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும், சரியா? இப்ப நம்மளை பத்தி திங்க் பண்ணாட்டி நம்மளோட குடும்பம், நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய தொழிலு, ஆஹ் நம்ம இது இதை பத்தி எல்லாம் இப்ப நம்ம ஆடைகள் போட்டுட்டு நம்ம என்னத்துக்கு வெளியில போறோம்? இந்த மானம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்மளோட குடும்பத்தோட பேர் ஒன்று இருக்குல்ல, ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாம கிருஷ்ணா ஒழிக்கிறேன், கிருஷ்ணாவை அழிக்கிறேன், கிருஷ்ணாவோட எலும்பு எண்றேன், இது இது என்ன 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 பிறவிகள் அப்படின்னு தெரியல. இப்படி இப்படி பேசி கொண்டிருந்தது. என்னோட வாழ்க்கையில முதல் தடவை பல பேர் பார்க்கிற சோசியல் மீடியால எந்த வித பயமும் இல்லாம, எந்த வித மானம் ரோசம், குடும்பத்தை பத்தி கவலைப்படாம ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசினது வாழ்க்கையில இப்பதான் நான் பார்த்தேன். சத்தியமா அது வந்து எனக்கு அது வந்து தமிழ்ல பேசி கொண்டிருந்தாங்க. அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது, ரொம்ப கவலையா இருந்தது. அந்த அளவுக்கு கிருஷ்ணா என்ன பாவம் பண்ணாரு? ஒண்ணுமே இல்லை. அவருடைய வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சி, இந்த இந்த இளைஞன் இப்படி சாதிச்சிருக்கானே அப்படின்னு அந்த பொறாமை, ஆ அவரை குறை சொல்றதுக்கு இவங்க யாருக்குமே தகுதி இல்லை. அவர் வந்து ஒரு சமூக வலைத்தளத்துல இப்படி ஒரு பிள்ளைக்கு பேசிட்டார் அப்படின்னு நீங்க அபாண்டமா ஒரு விடயத்தை பண்ணீங்கல்ல, நீங்க என்ன பண்றீங்க? ஏன் கூட்டா சேர்ந்து அப்படியே பேசுறீங்க.
ஆ அதுல கிருஷ்ணாக்கு மட்டுமில்ல, இப்ப கிருஷ்ணாவை போல வளர்ந்து வர்ற யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே எல்லார் மேலுமே பொறாமை. நீ நேற்று இன்னொரு காணொலி ஒண்ணு, அதுல வந்து சில பெண்கள் சில அதுல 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 எனக்கு அதிர்ச்சி அளித்த விடயம் என்ன விடயம் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நான் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சில அம்மாமார்கள், இப்ப நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணக்க Bigg Boss six Tamil, Bigg Boss seven தமிழ்ல என்னோட பேசினவர்கள், அதுக்கு பிறகு ரெண்டு வருடமா தொடர்பு இல்லை, பேச இல்லை. எனக்கு வந்து ரெண்டு நாட்களுக்கு முதல் மெசேஜ் போட்டாங்க என்னோட பேசணும் அப்படின்னு. சரி, இவங்க இதற்கு முதல் பேசினவங்க தானே அப்படின்னு போட்டு நம்ம வந்து பேச வலிக்கிட்டா அவங்க உடனே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வந்து என்னோட ம மனச இந்த மூல சலுகை எப்படின்னுவாங்கல்ல, அதாவது கிருஷ்ணா கெட்டவன் அவனுக்கு ஆதரவா பேசாத அப்படின்ற மாதிரி, அந்த காலத்துல உதவிகள் கிடைச்சுதா, உதவிகள் கிடைக்கல, மக்கள் நல்லா வரலையா, இப்ப மட்டும் எதுக்கு உதவி தேவை அப்படின்ற மாதிரி, கலாச்சாரம் கெட்டு போகுது, அது கெட்டு போகுது அப்படின்னு நான் எல்லாத்தையும் பதிலடி கொடுத்துட்டேன். அதை பற்றி நான் ரெண்டு நாட்களுக்கு முதல் போட்ட வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த அம்மா வந்து அந்த கூட்டத்தோட இருக்குது, ஒருத்தனை அழிக்கணும், ஒருத்தனை பற்றி குறை சொல்லணும், அந்த கூட்டத்தோட அந்த அம்மா இருக்குது. அதே நேரத்துல இவங்க யாரை அழிக்கணும் அப்படின்னு பேசிக்கொண்டிருக்காங்களோ அந்த நபருக்கு யாராவது அந்த நபர் பக்கம் யாராவது ஆதரவா குரல் கொடுத்தாலோ, இல்ல இவங்க பண்றபடிய தப்புன்னு சொன்னாலோ பிளாக், அதையும் இவனை பிளாக் பண்ண அவனை பிளாக் பண்ணுன்னு அந்த அம்மா தான் சொல்லுது. எனக்கு தலை சுத்தி போகுது, என்ன நடக்குது அப்படின்னு. சோ இது இதெல்லாமே இதெல்லாமே வந்து இப்ப இப்ப விஜய் அண்ணா, அஜித் அண்ணா இவங்களுடைய ஃபேன்ஸ் சண்டையில கூட ஒருத்தருடைய படத்தை தோற்கடிக்கணும் அப்படின்னு இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க, இப்படி கேவலமா பண்ண மாட்டாங்க, சத்தியமா பண்ண மாட்டாங்க. நான் எத்தனையோ வருஷமா பார்த்து கொண்டிருக்கேன், எத்தனையோ ஃபேன்ஸ் கிளப் அட்மின் இருக்காங்க, படம் வர முதல் அதுக்கான ஆயத்தங்களை பண்றவங்க இருக்காங்க. ஸோ இப்படி இப்படி பண்ணதே இல்லை. ஆனா ஒரு மனுஷன் என்னோட வாழ்க்கையில, நான் வாழ்ற வாழ்க்கையில, நம்ம வாழ்ற வாழ்க்கையில இருக்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு இளைஞர், அவருக்கு எதிராக இப்படி பண்றதை வந்து பார்க்கக்குள்ள எனக்கு என்னன்னு இதை இப்படி சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றத நான் இப்பதான் பாக்குறேன். இப்படி ஒரு பொறாமை பிடித்த ஒரு ஆபத்தான கூட்டம் இருக்கு அப்படி என்பதை இப்பதான் நான் வந்து பாக்குறேன். அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே சத்தியமா அருவருப்பா இருக்கு. என் தாய்மொழியில், என் தமிழில் இப்படியான நபர்கள் என்னோட தமிழை கொச்சப்படுத்துறாங்க, கேவலமா பேசுறாங்க அப்படின்னு எங்களுக்கு கவலையா கிடக்குது. சரி மக்களை, இது வந்து சத்தியமா நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். உங்கள பல பேருக்கு இது இது வந்து இது ஒரு வருட காலமா இது நடக்குது, லைவ் போட்டு கிருஷ்ணாவை கிருஷ்ணாவோட குடும்பத்தை அவமானப்படுத்துறது. ஆனா நான் பார்த்த காணொலிகள்ல மிகவும் கேடுகட்ட வார்த்தை பிரயோகங்கள், ஒருத்தர் மீது இப்படியான தாக்குதல் பண்ணணும் என்ற விடயங்களை எந்த பயமுமே இல்லாம, எத்தனை பேர் பார்த்தாலும் பயமே அப்படின்ற ஒரு கவலையே இல்லாம, அவங்களோட குடும்பத்தை பற்றி கூட நினைக்காம இப்படி பண்ண கேவலமான செயலை இப்பதான் பாக்குறேன். இப்படியான கேடுகட்ட செயலை இப்படி இப்பதான் பாக்குறேன். நீங்க நீங்க வந்து இது இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதை எப்படி நான் கொண்டு போறேன்னு எனக்கு தெரியல, முடிக்கிறேன்னு எனக்கு தெரியல இந்த டாபிக்ல. சரி, இந்த வீடியோல மக்களை கண்டிப்பா நம்ம பேச பேசத்தான் பல பேருக்கு உண்மைகள் புரியும். உண்மை பல பேர் பேச முன்னுக்கு வருவாங்க. இப்ப ஒரு டாபிக்கை மறைக்கிறதுக்கு ஒரு புது டாபிக்கை கொண்டு வந்துருவாங்க. பொதுவா வந்து இப்ப சமூகத்துல ஒரு டாபிக்கை காணாம பண்ணணும்னா அதை விட பெரிய டாபிக்கை வந்து பெரிய பிம்பம் போட்டு காமிப்பாங்க. சோ அதனாலே என்னுடைய காணொலியில கிருஷ்ணா தான் என்னுடைய போக்கஸ்ல இருக்காரு. சரியா? அவருக்கான குரல் கண்டிப்பா அவருக்கு நடந்தது மிகப்பெரிய அநியாயம். அந்த மனுஷன் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு, அவர் ஒரு நல்ல மனிதர். உதாரணத்துக்கு இந்த கூட்டம் போட்டு பேசுனுச்சு, இதுல ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு இருபது இருபது பேருக்கிட்ட இருந்தாங்க. அவங்க எல்லாம் வெளியில இருக்காங்க இன்னைக்குள்ள கவலையா கிடக்கு. சோ அப்படி கிருஷ்ணா வந்து என்ன சொல்லணும், கிருஷ்ணாவை குறை சொல்றவர்களுக்கு அவரை குறை சொல்ல தகுதி இல்லை. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த கிருஷ்ணா அவர்களுடைய டாபிக்ல இருந்து டைவர்ட் ஆகக்கூடாது அப்படி என்பது என்னுடைய முதல் நாள் அவருக்காக நான் எப்ப பேச வலிக்கிட்டேனோ அதுல இருந்து நான் எடுத்துக்கொண்ட முடிவு. அதே போல பல பேரை அவருக்காக அவர் செய்த நல்ல விடயங்களை பேச வைக்கணும் அப்படி என்பது என்னுடைய ஒரு பார்வை. நான் எதற்காக ஆரம்பித்தேனோ அது சரியா நடக்குது. பல தாய்மார்கள், தங்கச்சிமார்கள், பதினெட்டு வயசு பிள்ளையெல்லாம் அவருக்காக குரல் கொடுத்திருந்தது. மலேசியால இருக்க ஒரு பிள்ளை வந்து பேசி கொண்டிருந்தது. சோ இப்படியான பாக்கைக்குள்ள பல குழந்தைகள், ஒரு தங்கச்சியில இருந்து அம்மா அம்மா பாட்டிமார் வரைக்கும் கிருஷ்ணாக்காக துணிந்து குரல் கொடுப்பது கிருஷ்ணாக்கு அவரது உண்மைக்கு கிடைச்ச வெற்றி. இன்னொரு விடயம் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா அவர்களுக்கு இந்த மார்ச் எட்டு மார்ச் ஒன்பது அப்படி கொந்தளிச்ச கூட்டம் அப்படியே கீழே போகுது. அதே நேரத்துல கிருஷ்ணாவுக்கான ஆதரவு அப்படியே எழும்புது, மேல வருது. சோ காசுக்கு வேலை செய்யறவர்கள் அவ்வளவுதான். ஆனா உண்மைக்கு பாசத்துக்கு வேலை செய்யறவர்கள், வேலைன்னா அந்த உண்மைக்காக குரல் கொடுக்கிறவர்கள் இப்படி வருவாங்க. அவங்களை அழிக்க முடியாது. சரியா? அந்த உண்மையை அழிக்க முடியாது. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். இப்ப அதுதான் நடந்து கொண்டிருக்கு. சோ இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் சில சில விடயங்கள் வந்து கண்டிப்பா சில பொய்கள். சரிங்களா? அந்த வீடியோ, அந்த குறிப்பிட்ட வீடியோ நான் வந்து பல தடவை நான் பார்த்துட்டேன், பார்த்து கொண்டிருக்கேன். பல பேரும் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த மார்ச் எட்டாம் தேதி ஒரு ரெண்டு நிமிட காணொலி வந்துச்சுல்ல, அது ஒரு நிமிட வீடியோ. அந்த வீடியோக்குள்ளேயே பல பொய்கள் இருக்கு. அதை நான் திரும்ப பேச வலிக்கிறேன், ஆசைப்படுறேன். முக்கியமா என்னோட கமெண்ட் செக்ஷன்லயே சில பேர் கேட்டாங்க, பெண் ஒரு பெண்ணின் பெண்கள் இருக்கிற வீட்டுக்கு பதினோரு மணிக்கு எவனாவது போவானா அப்படின்னு. அது பதினோரு மணிகள்ல ஐந்து நாற்பத்தி அஞ்சோ ஐந்து ஐம்பது இலங்கை நேரம் ஐந்து ஐம்பது. அது அந்த வீடியோலயே அதற்கு ஆதாரம் இருக்கு. சரியா? அந்த ஆதாரம் எத்தனை பேர் கண்டுபிடித்தார்கள், பேசினார்கள் என்று எனக்கு தெரியல. அப்ப நான் இதுல நான் சொல்றேன், பல பேர் இதை பற்றி பேசுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த யூடியூப்ல பெண்களை காமிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் சொல்லுது, அதுக்கு வந்து பதில். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, யூடியூப்ல காசு கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி, சரி, அதுக்கு வந்து ஒரு பதில் ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது கிருஷ்ணா அவர்கள் அந்த மார்ச் ஒன்பதாம் தேதி அவரை ஒரு கூட்டம் சுத்தி வச்சிருக்கக்குள்ள அவர் ஏன் பேசல, அவரால் ஏன் பேச முடியலன்னு சில பேர் கேட்டாங்க. அதற்கான பதில். சரிங்களா?
அடுத்தது இந்த கச்சதீவுல வந்து கிருஷ்ணாவோட குரல் வந்திருக்கு, கிருஷ்ணாவை பற்றிய கேள்விகள் வந்திருக்கு. அது என்னோட சில நண்பர்கள் சொன்னார்கள், அதை பற்றி ஒரு பார்வை, சரிங்களா? சோ இந்த விடயங்களை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோல கிருஷ்ணா அவர்கள் வந்து பதினொன்று மணிக்கு போவேல, இரவு பதினோரு மணிக்கு போவேல, அவர் போனது ஐந்து ஐம்பது. அது ஒரு மழை நாள், அஞ்சு மாதங்களுக்கு முதல், அது ஒரு மழை நாள். அப்ப அது அது வந்து அவர் சொன்ன மாதிரி அது மாலை நேரம் ஐந்து ஐம்பதுக்கு அவர் அந்த வீட்டை போறாரு. அதற்கு உதாரணம் வந்து என்ன அப்படின்னா, அதற்கு சான்று வந்து அந்த வீடியோல இப்ப இலங்கையில வந்து ஒரு உணவு வாகனம் உணவு வாகனம் ஒண்ணு பதினோரு மணி பத்து மணி ஏன் ஒன்பதரைக்கு அப்புறமே வந்து போகாது, சரிங்களா? பான் வாகனம், பான் விற்கிற வாகனம், அந்த வாகனம் வந்து இரவு வந்து ப பதினோரு மணி டைம்ல எல்லாம் அந்த வாகனத்தோட சத்தத்தை கேட்க முடியாது. இங்க கதை என்னன்னா, கிருஷ்ணா வந்து பதினோரு மணிக்கு போனாராம் அப்படின்றாங்க. ஆக்சுவலா அந்த அந்த வாகனம் வந்து பத்து மணிக்கு ஒன்பது அரைக்கு மேலேயே வந்து வீதிகளில் வந்து பார்க்க முடியாது. பான் விற்கிற வாகனம், அந்த பான் விற்கிற வாகனத்தோட சத்தம், அந்த மியூசிக் சத்தம், இந்த சில ஐஸ்கிரீம் வாகனங்களுக்கு சத்தம் இருக்கிற மாதிரி இந்த பான் விற்கிற வாகனத்துக்கு வந்து அந்த சத்தம் இருக்கு. அந்த சத்தம் வந்து இந்த குறிப்பிட்ட வீடியோ ஒரு மணித்தியால வீடியோல கேட்டுக்கொண்டே இருக்குது. நான் சொன்னேன்ல கடவுள் இருக்கார் அப்படின்னு. நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. சோதனை வரும், அந்த சோதனையை தான் சாதனை வரும். இன்னைக்கு நம்ம அண்ணாந்து பாக்குற எல்லாருக்குமே சோதனைகள் எக்கச்சக்கமா வந்திருக்கு. இவன் முடிஞ்சான், இவன் ஒளிஞ்சான், அவ்வளவுதான் நினைக்க நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள அந்த முடிவு தான் வந்து ஆரம்ப படிக்கட்டா அமையும். ஒருத்தன் முடிஞ்சிட்டான் நினைக்கக்குள்ள அவன் திரும்ப வர்றான்னா அந்த முடிக்கப்பட்ட கற்கள் தான் அவனுக்கான முதல் படிகளா இருக்கும் ஏதோ ஒரு பெரிய விடயத்துக்கு. அந்த ரீதியில கடவுள் வந்து சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். அந்த வீடியோலயே ஆதாரம் இருக்கு. அந்த பான் வாகனத்தோட ஒளியோசை, அந்த ஒளியோசை வந்து கேட்டுக்கொண்டே இருக்கு. இது பான் வாகனத்தோட ஒளியோசை மட்டுமல்ல, கடவுள் கிருஷ்ணா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒளியோசை. அந்த ஒளியோசை நீங்க வேணும்னா திரும்ப போய் பாருங்க, அந்த பான் வாகனத்தோட ஒளியோசை வரும். அந்த பான் வாகனம் பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு மேல வர்றதில்லை, அதோட சத்தத்தை கேட்க முடியாது. இது இது வந்து உதாரணம் மக்களே. கடவுள் இருக்காரு, சோதிப்பாரு, கைவிட மாட்டாரு, சரியா? சோ இது வந்து ஒரு விடயம். இந்த போய் பதினோரு மணி அப்படின்னு என்னுடைய இது என்னுடைய கமெண்ட் செக்ஷன், நான் போட்ட வீடியோ, நான் அந்த வழக்கு தீர்ப்பு அதை பத்தி பேசல. அவருடைய யூடியூப் வருமானம், அவருக்காக மக்கள் கொடுக்கிற குரல், அவர் செய்த சேவைகள், நல்ல விடயங்கள், அதை பேசக்குள்ள இந்த கமெண்ட் வந்துச்சுல்ல, பதினோரு மணிக்கு போனவனுக்கு நீ சப்போர்ட் பண்றியா அப்படின்னு. அது பதினோரு மணி இல்லை, அஞ்சு ஐம்பது. அதற்கு அந்த வீடியோலயே ஆதாரம் இருக்கு, சரியா? நிறைய ஆதாரங்கள் இருக்கு, இது முக்கியமான ஒரு ஆதாரம். சரி, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, யூடியூப்ல காசு கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி என்ன என்ன அது இவங்க பேசுறவங்களுக்கு இது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இலங்கையிலேயே சகோதர மொழியில நிறைய பேர் பண்றாங்க. இந்தியால, மலேசியால, சவுத் ஆப்பிரிக்கால, அமெரிக்கால, கனடால எல்லாருமே பண்ணி கொண்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் விட யூடியூப்பே வந்து உதவி செய்யறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு காசு வேணும்னா கூட நீங்க வந்து கேட்கலாம். அதுக்கான ஆப்ஷனே இருக்கு. ஒருத்தங்க லைவ்ல வந்தாங்கன்னா டொனேட் பண்றீங்களா, எனக்கு இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், டொனேட் பண்றீங்களான்னா யூடியூப்லயே பட்டன் இருக்கு. நீங்க அந்த கேஷ் மாதிரி ஒன்று வரும் லைவ்ல, அதை அமர்த்தினீங்கன்னா எவ்வளவு காசு வேணும்னாலும் நீங்க அனுப்பலாம். நீங்க அனுப்புறதுல ஒரு இருபது வீதம் யூடியூபருக்கு, மீதி எங்களுக்கு வரும். ஸோ இது யூடியூப்பே வந்து ஒஃபிஷியலி அலோவ் பண்ணியிருக்கு. இது என்னன்னா யூடியூப்ல காசு கேட்க கூடாது. ஆக்சுவலா கிருஷ்ணா காசு கேட்க இல்லை, கிருஷ்ணாக்கு உறவுகள் அனுப்புறாங்க, சரிங்களா? அந்த அனுப்புற காசை அவர் வந்து தேவையான மக்களுக்கு கடந்த நாலு வருஷமாக சேவை செய்து வந்தாரு. கிருஷ்ணா செய்தது புண்ணியம். அந்த புண்ணியத்தை பாவம் பண்றவங்க தான் பாவம் பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அவரால் ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் நல்லா இருந்திருக்கு. இது இதெல்லாம் சரி, ஓகே. அடுத்தது வந்து இந்த பெண்கள் பெண் பெண்களோட சின்ன பெண்களை வீடியோல காமிக்க கூடாது அப்படி இப்படி இப்படின்ன மாதிரி அது அது வந்து அவர் வந்து காமிக்கல. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். இப்ப நம்ம தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் இப்படி பெண்களை க அதாவது அத்தமீறி உள்ளுக்குள்ள போனாருன்றாங்க. அவர் அத்தமீறி போகல, அந்த அம்மா தான் வாங்க மகனே வாங்க மகனேன்னு கால் பண்ணி, ஒரு அக்கா மூலம் கால் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து, அதுக்கப்புறம் அந்த அம்மா அவங்களோட வீட்டுக்குள்ள வாங்க வாங்கன்னு எத்தனை தடவை நான் எண்ணியிருக்கேன், உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு என்னோட காதுல கேட்ட வரைக்கும் ஆறு தடவை உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்குள்ள வரும்போதே அவர் கேட்பாரு, பிள்ளை எங்க இருக்குன்னா, ஆ பிள்ளை அங்க இருக்காங்க அப்படின்ன மாதிரி அந்த அம்மாவே சொல்லுவாங்க. வா பிள்ளைன்னு அந்த அம்மாவே கூப்பிடு கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு ஒரு தாயே மகளை கூப்பிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அந்த வீடியோல இருக்கிற விடயத்தை நான் பேசுறேன், சரியா? ஓகே. அடுத்தது அந்த பெண்களை வந்து அவர் வந்து காமிக்கல, சரியா? ஒரு பெண்களை, சின்ன பெண்களை அனுமதி இல்லாம, இன்னொரு தெரியாத பெண்களை அனுமதி இல்லாம காமிக்க கூடாதுன்ற உண்மைதான். ஆனா இங்க இங்க வந்து அவர் அனுமதி இல்லாம காமிக்கல, இவங்க தான் வாங்க வாங்கன்னாங்க. அது அவங்களோட பெண்களோட குரல்லாம் வந்திருக்கு. சோ இன்னொரு முக்கியமான நான் ஒரு விடயம் சொல்றேன். இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்க அந்த பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ், பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் வந்து இப்ப ரோட்ல போவாங்க, வீதியை காமிக்கிறேன், ஆஹ் இங்க பாருங்க எப்படி யாழ்ப்பாணம் மாறிவிட்டது, யாழ்ப்பாண வீதிகள் எப்படி மாறிவிட்டது அப்படின்னு போவாங்க. ஆஹ் சில சில பேர் வந்து இந்த மாவட்டம் மாவட்டமா போவாங்க. அப்ப அவங்க எல்லாம் வந்து சில பெண்களோட போட்டோவை தான் தம்ப்நெயில்ல போடுவாங்க. அதுவும் அவங்க வந்து அந்த போட்டிருக்க போட்டோஸை இல்ல அவன் அதாவது எப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி சில பேர் புலம்பெயர் உறவுகளே கவனம் என்ன வருடா வருடம் போட ஆரம்பித்தார்களோ அப்பவே அவங்களுடைய சில வீடியோக்களை கிருஷ்ணா அவர்களுடைய சகோதரிகள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் இப்படி பண்ணலாமா, இவனெல்லாம் பேசுறானா அப்படின்னு. அதுல சில பேர் வந்து இந்த வீதிகளை காமிக்கக்குள்ள, இந்த இடங்களுக்கு போவைக்குள்ள அவங்களோட தம்ப்நெயில்ல வந்து பெண்களோட போட்டோவை போட்டிருப்பாங்க. ஆனா வீடியோக்குள்ள போய் பார்த்தா அந்த பெண்ணோட அவங்க பேசியும் இருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு கிட்ட கூட அந்த பொண்ணு வந்திருக்காது, இவங்களை பார்த்து கூட இருக்காது. ஆனா இவங்க வந்து அந்த பெண்களோட போட்டோவை வியூ வரணும் என்பதற்காக போட்டிருப்பார்கள். இதுதான் தப்பு. இப்ப அந்த பெண்ணோட சகோதரனோ இல்ல அந்த பெண்ணோட கணவனோ இல்ல காதலனோ இல்ல அப்பாவோ இல்ல அந்த குடும்பம் அந்த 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 பெண்ணுக்கு சொந்தமான குடும்பங்களோ பார்த்துட்டு நாளைக்கு வந்து கேட்கலாம். கேட்க அத்தனை இதுவும் இருக்கு. யூடியூப் ரூல்ஸ் படியே தப்பு, அப்படி பண்ண முடியாது. சரியா? ஸோ நீங்க ஒரு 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 நல்லவனை நீங்க அழிச்சீங்க அப்படின்னா, நல்லவனை அழிப்பதற்கு நீங்க பல விடயங்கள் வருட வருடம் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா, நீங்க உங்களை அறியாம உங்களுடைய பாவத்தை முதுகுல சுமந்து கொண்டு வந்து கொண்டு எண்ணிக்கை அதிகரிச்சு கொண்டு வந்திருக்கீங்கன்னே அர்த்தம். அந்த அந்த பாவம் டக்குன்னு உங்களை அழிச்சிடும். சரியா? ஸோ அப்போ கிருஷ்ணாவை கொள்ளையடிக்கிறார், கிருஷ்ணா கள்ளன் அப்படின்னு மறைமுகமாக இன்ஃபுளுன்ஸ் பண்ண யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ் நிறைய பேர் இதை வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, கிருஷ்ணா தப்பு பண்ணல. யாரோட அனுமதியும் இல்லாம கிருஷ்ணா அவர்கள் வந்து பண்ணவில்லை, வீடியோவில் போடவில்லை. சில ஆனா அவரை வருடா வருடம் குறை சொன்னவர்கள் தான் தங்களுக்கு வியூ வரணும் என்பதற்காக பெண்களை வந்து வீடியோ எடுத்து அவங்க அந்த பெண்ணோட பேசியும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பெண்ணை வீடியோல காமிச்சிருப்பாங்க, தம்ப்நெயில்ல வியூ வரணும் கிளிக் பண்ணி பார்க்கணும் என்பதற்காக போட்டிருப்பாங்க. இதுதான் தப்பு. நம்ம பேச நினைச்சா ஆயிரம் பேசலாம், ஆயிரம் பேசலாம், பேசுவோம். சரியா? இது வந்து கமெண்ட் வந்துச்சு, அதுக்கு தான் பதில். ஓகே, அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள் ஏன் அந்த வீடியோல அந்த நாலு பேர் சுத்தி வளைச்சாங்கல்ல, ஏன் பேசல? பத்து பேர் ஒரே மாதிரி. இப்ப ஒரு கெட்டிக்காரன் இருக்கான், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது எடுத்த ஒரு கெட்டிக்காரன் இருக்கான், நூற்றுக்கு பத்து மாசம் எடுத்த இவங்க இருக்காங்க. அப்ப பேசக்குள்ள ஒண்ணு ஒண்ணு ரெண்டுன்னு கெட்டிக்காரன் சொல்றான், இல்ல இல்ல ஒண்ணு ஒண்ணு மூணு மூணு என்று சொல்லக்குள்ள அந்த கெட்டிக்காரனால பேச முடியாது, அவன் பேசாம தான் இருப்பான். கிருஷ்ணா அவர்கள் எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ண வந்தாலும் இன்னொரு ரீதியில சொல்லணும்னா இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, கிருஷ்ணா அவர்கள் கெட்டவர், இது தப்பு அப்படின்ற ரீதியில அவங்களோட மைண்ட் இருக்கு. கிருஷ்ணாவை ஏதாவது பண்ணணும்னு அவங்களோட மைண்ட்ல இருக்கு. அப்ப கிருஷ்ணா என்ன சொன்னாலும் அது எடுபடாது. அதே நேரத்துல அங்க என்ன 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 மாதிரி மிரட்டல் நடந்துச்சு, அடிக்க வந்தாங்களா அப்படின்னு கூட தெரியாது. அப்படி இருந்து கிருஷ்ணா முடிஞ்ச வரைக்கும் அவரோட பதில் அவர் சொல்லியிருக்காரு. இது என்னன்னா சில பேர் கிருஷ்ணா ஏன் அப்ப பேசல, வாயை மூடிக்கொண்டிருந்தாருனாங்க. அவர் வாயை மூடிக்கொண்டிருக்கல, மூ த்ரீ ஏ எடுத்தவர், பன்னெண்டாவதுல த்ரீ ஏ த்ரீ ஏ எடுத்தவர். அப்ப அவர் அப்ப அப்ப அவர் வந்து புத்திசாலித்தனமா அங்க இருந்தாரு. அவர் வந்து ஏதாவது பேசினாலும் அவங்க கோவப்பட்டிருப்பாங்க. சரியா? இது வந்து எப்படின்னா ஒருத்தன் வந்து இன்னொரு டிஸ்கஷன் பண்ணி போட்டு முடிவெடுக்கிறது வேற, இவங்க முடிவெடுத்து போட்டு தான் வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வெளியில தீர்ப்பு வரைக்கும் நம்ம அதை பத்தி பேசலாம். கிருஷ்ணா பேசல, அவரோட உண்மையா சொன்னாரு. ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னாரு, இல்ல மூணு அப்படின்னாங்க, இல்ல நாலுன்னாங்க. அப்ப அவர் இன்னொருக்காவும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. சரியா? பத்து பேர் சேர்ந்து ஒரு கெட்டிக்காரனை முட்டாளாக்கலாம், ஒரு புத்திசாலிய முட்டாளாக்கலாம். அதுதான் அதுல நடந்ததா நான் பாக்குறேன். சரிங்களா? பல மக்கள் பாக்குறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கச்சத்தீவுல பெருநாள் ஒன்று நடந்துச்சு. அங்க போன பல பேர் கிருஷ்ணா அவர்களை பற்றி விசாரிச்சிருக்கார்கள். ஆஹ் சிறப்பு பல இடங்கள்ல கடல் தாண்டி கிருஷ்ணா அவர்களுடைய பேரும் கிருஷ்ணாவுக்கான மன்றாட்டுக்களும் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இது படங்கள்ல ஒரு கதாநாயகனுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவருடைய கஷ்ட காலங்கள் இறக்கைக்குள்ள உலகமே வந்து, என்னோட தாத்தா சொல்வார், உலகமே வந்து மன்றாடி கொண்டிருந்தது, மதம் இனம் மொழி எல்லாத்தையும் தாண்டி அப்படின்னு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து சுகவீனமா இருக்கக்குள்ள அவருக்காக இந்த விடயம் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த டெக்காட்ல வந்து நான் இப்படி உலகெங்கும் இருக்கிற தமிழ் மக்கள் ஒரு நான் வாழ்ற வாழ்க்கையில இருக்கிற ஒரு சகா ஒரு சாதாரண மனிதருக்காக, ஒரு நடிகர் இல்ல, ஒரு பெரும்புள்ளி இல்ல, தன்னோட முயற்சியால் வளர்ந்து வருகின்ற ஒரு நாயகன், ஒரு யூடியூபர், அவருக்கு நல்லது நடக்கணும், அவர் வெளியில வரணும்னு பல பேர் பல கோயில்கள்ல வேண்டுறது, சாப்பிடாம இருக்கிறது, அவரை அவரை பற்றிய விடயங்களை நல்ல விடயங்களை ஆவலா தேடுறது, அவரை பற்றி நல்லது பேசு தம்பி, நல்லது பேசு தங்கச்சி அப்படின்னு பல பேரை கூட ஒரு அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி அவர் அவருடைய வருகைக்காக ஏத்து ஏங் காத்திருப்பது, அவரும் அவருடைய சகோதரர்களுக்கு அவங்க காத்திருப்பது என்னோட வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை. சரிங்களா? சோ இது வந்து கிருஷ்ணா அவர்கள் பற்றி எனக்கு வந்த காமெண்ட்ஸுக்கு இன்னைய இன்று போட்ட காணொலியில என்னுடைய பதில். தொடர்ந்து பேசுங்க. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணா விடயத்துல பேசாம விட்டோம்னா நாளைக்கு இன்னொரு கிருஷ்ணாக்கு இப்படித்தான் நடக்கும். ஏன் உங்க வீட்டுல ஒருத்தருக்கு இப்படி நடக்கும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நன்றி.